அன்பர்களே, களியாட்டம் தான் எனக்கு கேட்கிறது என்று சொல்லி ஆண்டவரின் கட்டளைகளை வாங்கிவிட்டு மலையிலிருந்து மோசே இறங்கி வரும்போது மக்கள் எழுப்பிய சத்தத்தை குறித்து கூறுகிறார். ஆண்டவரின் வார்த்தையை தாங்கி வருபவரின் முன்னிலையில் களியாட்டம் போடுவது கண்டிக்கப்படுகிறது. ஏனெனில் ஆண்டவரின் வளாகத்தில் நடக்கும் எல்லாமே நம்மை ஆண்டவரிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனால் இன்று ஆலய வளாகங்கள் களியாட்ட கூடமாக மாறுவது வருத்தமானது. ஆண்டவரின் உடலை உட்கொண்ட சில நிமிடங்களில் அதே ஆலய வளாகத்தில் களி நடனம் ஆடுவது ஆண்டவரை அவமதிப்பதும் உண்மையான பக்தி கொண்டவர்களை ஏளனப்படுத்துவதுமாகும். தாவீதை போல விவிலியத்தில் நடனமாடியவர்கள் பக்தி பெருக்கில் ஆடினார்கள். ஆனால் நாம் இன்று ஆடும் நடனங்களும் பாடும் பாடல்களும் நம்மை ஆண்டவரிடம் கொண்டு சேர்க்குமா, இல்லை ஆண்டவரையே சோகமாக்குமா? தாயும் தந்தையுமான இறைவா, எங்களின் பொழுதுபோக்கிற்காக உமது இல்லத்தையும் உம் திருவிழாக்களையும் பயன்படுத்தாமல் அவற்றின் அர்த்தமறிந்து செயல்பட வரம் தாரும். ஆமீன்.